ஓகே எஸ், இந்த video என்ன சொல்லி தர போகிறேன்னா puffs எப்படி பண்ணுறது சொல்லி தர போகிறேன். ஓகேங்களா? நிறைய பேர் கேட்டிருந்தீங்க யாராவது இப்போ எப்படி பண்ணுறது, எவ்வளோ டாட்டா போகிறேன்னா அதுக்கான video அப்லோட் பண்ண போகிறேன். video ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்படி தான் உங்களுக்கு புரியும். நான் puffs பண்ணு போடுற மாவு எடுக்க video எடுக்கலை, நான் video எடுத்து தனியாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ நான் ரெண்டு நாளாக video போட முட்டேன், அதனால் கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. ஓகேங்களா? திரும்பி இப்போ அதனால இப்போ சைட்டை என்னென்ன மெஷர்மெண்ட் போடணும்னா தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்காக video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ உங்களுக்கு புரியும். பார்ட் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரும் பப்ஸுக்கு, அப்போ பாருங்கள், அப்போ உங்களுக்கு புரியும். கூட பார்க்க மாட்டேன்னா உங்களுக்கு புரியலைன்னா, அதுக்கு சரியான லேயர் வரலைன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஓகேங்களா? ஓகேங்க ஓகே. இப்போ எப்படி சொல்கிறேன், மைதா வந்து ஒரு கிலோ மைதா எடுத்துக்கோங்க. ஒரு கிலோ மைதாக்கு ஐம்பது கிராம் ஜீனி, இருபது கிராம் உப்பு, ஐம்பது கிராம் ஜீனி, இருபது டால்டா, பப்ஸ் டால்டா ஐம்பது கிராம், அதோட தண்ணி அரை லிட்டர், மொத்தம் மூணு எவ்வளோ எடுத்துக்கோங்க. ஆனால் ரெண்டு வந்து ரெண்டு கிலோவுக்கு போட்டாதான் ஒரு டோ வரும். ஓகேங்களா? ரெண்டு கிலோவுக்கு போட்டாதான் ஒரு டோ பப்ஸ் நான் போட பார்த்தீங்களா, பப்ஸ் சீட் பண்ண முடியும். அதே ஒரு கிலோவுக்கு போட்டிங்கன்னா டால்டா கம்மியாக போட்டு சீட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வரும். ஓகேங்களா கைஸ்? அப்படியே பண்ணிக்கோங்க, அப்போயே உங்களுக்கு கரெக்டாக வரும். ஓகேங்க, இதை போட்டு நம்ம இப்போ அடுத்த தேய்க்கிற video உங்களுக்கு ஸோ போடுறேன், அப்லோட் பண்ணுறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள், அப்போ உங்களுக்கு புரியும். ஓகே, இப்போ டோ ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? டோ ரெடி ஆயிடுச்சு பப்ஸ் மாவுக்கு. இதில் வந்து ரெண்டு ரெண்டு டோ பிரி பிரிக்க ரெண்டு ரெண்டு டோ பிரிச்சிருவோமா? ரெண்டு பாயா பிரிக்கணும் சரிசமமா. ஓகேங்களா? மூணு முந்நூறு, மூணு முந்நூற்றி, ஓகே மூணு முந்நூற்றம்பது, ஆ ரெண்டும் மூணு கிலோ முந்நூற்று மூணு கிலோ முந்நூற்றம்பது கிராமு ஒரு டோட வெயிட்டு. ஓகேங்களா? மொத்தம் ரெண்டு ரெண்டு டோ ஆறு கிலோ எழுநூறு கிராம் வரும். ஓகேங்களா? சரி, ஓகே. நம்ம சீட் பண்ண ஆரம்பிச்சிடலாமா? வச்சிருவோம். இப்போ டேபிளில் சுத்தமாக க்ளீன் ஆச்சாச்சு, ரெண்டு டோ ரெடி ஆச்சு. எடுத்து வச்சுட்டு மைதா போட்டுருவோம். இப்போ அது மைதா போட்டு இங்கே வச்சுட்டு எப்படி தட்டுறேன்னு பாருங்க, அப்போ உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஓகே, தேய்ச்சிடலாம். இப்போ டோ போய் தேய்ச்சிருவோம். இது கொஞ்சம் பெரிய பெரிய அகலமாக கொண்டு போகணும். ஓகேங்களா? எந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாக கொண்டு போகிறோமோ அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு டால்டா போடணும். அப்படியே இதையும் திருப்பி போடணும். ஒரு டோ தேய்ச்சிட்டு அந்த டோ அப்படியே போடாமல் திருப்பி திருப்பி போடணும். ஓகேங்களா? திருப்பி திருப்பி ஏன் திருப்பி போடக்கூடாது. ஃபர்ஸ்ட் தேய்க்கும் போது திருப்பி போட்டு நம்ம தேய்க்கணும். ஃபர்ஸ்ட் லென்த் எப்பவுமே கொண்டு வந்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் எப்பவுமே லென்த்து கொண்டு வந்துக்கோங்க. அதுக்கடுத்து அகல அகலப்படுத்துங்க. ஃபர்ஸ்ட்டு அகலப்படுத்தினா ரெண்டு ரெண்டு ஒரு லென்த்து கொண்டு வர கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் அது திரும்ப தட்டும், அதனால. ஓகேங்களா? நல்லா அமுக்கி தேய்ச்சிக்கோங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் அமுக்கி தேய்க்கிற மாதிரி இருக்கும். இது பிரச்சனை இல்லை, எப்படி கொண்ட மாட்டா கொண்ட மாட்டா தேய்ச்சாலும் கரெக்டாக கொண்டு வந்துடணும். ஆனால் எல்லா பக்கமும் எல்லா பக்கமும் டோ கரெக்டாக கொண்டு வந்துடணும். திரும்பி அதை சுற்றி அப்படியே எடுத்துக்கிடுவோம். இந்த திரும்பி மைதா எடுத்து வச்சுக்கிறோம். அப்படியே மேலே கொஞ்சம் மைதா போட்டுக்கோங்க. மேலேயும் மேலே மேலே இந்த ரோலிங் பண்ணி ஒட்டக்கூடாதனால இந்த டோ அதிகமாக இருக்குது. டோ அதிகமாக இடத்துல அப்படியே இழுத்து கொண்டு வந்துடணும். டோ அதிகமாக இருக்கிற இடத்துல இழுத்து அப்படியே கொண்டு வரணும். ஓகேங்களா? அப்படியே பார்த்தீங்களா கொண்டு வந்துட்டேன். நல்லா பெருசாக பெருசாக வச்சு பெருசாக வச்சு பெருசாக. ஓகே, தைச்சிட்டோம். வச்சு இதில் நம்ம டா டாலா கொடுத்துருவோம். வீடியோ ஸ்கி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்படியே உங்களுக்கு புரியும். நான் எவ்வளோ அளவு போடுறேன்னு காட்ட மாட்டேன், இப்போ சொல்லுவேன். நான் கரெக்டான அளவு சொல்லுவேன். ஓகேங்களா கைஸ்? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்படியே உங்களுக்கு புரியும். இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டோக்கு வந்து டால்டா நம்ம எடுக்கிற அளவு நானூறு கிராம். ஓகேங்களா கைஸ்? வீடியோ ஸ்கிப் பண்ணி பார்த்தா நான் சொல்கிறது புரிஞ்சுக்காது. இது வீட்டுக்கு நானூறு கிராம். இது அப்படியே நம்ம டால்டா பப்ஸாக எப்பவுமே நம்ம கட்டியாக தான் இருக்கும். அதை நம்ம அடித்து பசஞ்சு அப்படியே கொண்டு வரணும். எப்படின்னா சைனிங்காக சைனிங்காக கொண்டு வரணும். ஏன்னா மேலே அப்ளை பண்ணுறோம்ல, மேலே அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? சீட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் எல்லாம் மேலே அப்ளை பண்ணணும். இது நம்ம சைனிங்காக நல்லா கொண்டு வரணும். அதுக்காக தான் நல்லா அடித்து தேய்ச்சி நம்ம நம்ம எப்படி எந்த பதம் தேய்க்கணுமோ அந்த பதத்துக்கு நல்லா நல்லா சைனிங்காக கொண்டு வரணும். அப்படியே உங்களுக்கு தேய்க்கிறது ஈஸியாக இருக்கும். மேலே தேய்க்கிறது மேலே தேய்க்கும் போது ஈஸியாக இருக்கும். கட்டியாக தேய்க்கும் போது ஒட்டிக்கிறோம், அதனால டிஸ்டர்பாக இருக்கும். அதெல்லாம் மேலே தேய்க்கும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இந்த ஓரளவு லூஸ் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் லூஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதுக்கும் ரொம்ப லூஸாக போட்டுறாங்க. ரொம்ப லைட்டாக ஒரு ஒரு நிமிஷக்குள்ளே நான் அமுக்கி தேய்ச்சிங்கன்னா மட்டும் போதும், அவ்வளோதான். கொடுத்து வச்சு கைஸ். இப்படியே கொஞ்சம் எடுத்துக்கோங்க, அதுங்க கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் எடுத்து எடுத்துக்கோங்க. லைட் லைட்டாக அங்கங்கே ஃபஸ்ட்டு அங்கங்கே எல்லா பக்கட்டும் அப்ளை பண்ணணும். லைட் லைட்டாக எல்லா வருது. லைட் லைட்டாக அங்கங்கே அப்ளை பண்ணணும். அதுக்கு அடுத்து தான் ஃபினிஷிங் ஒர்க்கு கொடுக்கணும். இதுக்கு டால்டாக்கு டால்டா தேய்க்கிறதுல முக்கியமான விஷயம் மறந்துடாங்க. நல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, தெளிவாக பாருங்க, அப்பதான் புரியும் உங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தேய்க்கணும் டால்டாவை. டால்டா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எல்லா பக்கமும் கொண்டு வரணும், எல்லா பக்கமும். ஃபர்ஸ்ட் டால்டாவை எல்லா பக்கமும் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரணும். ஓகேங்களா? டால்டாவை கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பக்கமும் கொண்டு வரணும்.
ஒன்று பார்த்தீங்களா? இன்னும் ரெண்டு ஒன்று வந்து முடிச்சதுக்கப்புறம் இன்னும் வேலை தெளிவான வேலை தான் பண்ணலாம். இல்லை எல்லாம் ஒன்று சில ஒன்று வந்துச்சா பாருங்க, அவ்வளோதான் கொண்டு வந்தாச்சு. அப்படியே மடிச்சிடக்கூடாது. நல்லா சில இடத்துல இல்லாமல் இருக்கும், சில இடத்துல கம்மியாக இருக்கும். நமக்கு தெரியும் தேய்க்கும் போது தேய்க்கும் போது தெளிட்டு பாருங்க. இந்த இந்த இல்லை இல்லாமல் இருக்கு, இங்கே இல்லாமல் இருக்கு, இங்கே இல்லாமல் இருக்கு, இது கம்மியாக இருக்கு. தேய்ச்சிட்டு எல்லாமும் எல்லாம் உண்டுமா. அடுத்து முக்கியமான விஷயம், ஒரு விரல் ஒரு விரல் வச்சுக்கோங்க. ஒரு விரல் வச்சுக்கிட்டு இப்படி இப்படி தேய்ங்க. இந்த மூணு விரல் தேவையில்லை, இந்த ஒரு விரல் தான். மூணு விரல் தேவையில்லை, இந்த ஒரு விரல் தான். ஒரு விரல் வச்சாலே தேய்ங்க. அப்படியே லைட்டா ரொம்ப அமைக்கிறது தான் டாலாலாம் வந்துடும். லைட்டா எடுத்து டாட்டா எல்லா இடத்துல அப்படியே அப்படியே ஒரு விரல் வச்சு மேலாப்ப பட்டும் படாத மாதிரி பூ மேல போடுற மாதிரி அதே மாதிரி தான் அப்படி எடுக்கும். அப்படியே எல்லா பக்கம் கொஞ்சம் கொஞ்சமா சுட்டு எல்லா பக்கம்லாம் பட்டும் படாத மாதிரி எல்லா பக்கம் அப்படியே கொண்டு வரணும் டால்டாவை. ஓகேங்களா? பார்த்தீங்களா? மேலாப்புல அது ஒரு இழு எல்லா பக்கம் டால்டா வரணும். அப்படியே என்ன பார்த்தீங்களா? அவ்வளோதான். இப்போ எல்லா பக்கம் டால்டா கொண்டு வந்தாச்சு. இருக்கு எல்லா அதிகமாக இருக்கிற இடத்தெல்லாம் எடுத்து இல்லாத இடத்துக்கு கொண்டு வந்துட்டோம். இப்போ தெரியுதுன்னு நினைக்கிறேன். தெரியலாட்டின்னு சொல்கிறேன் நான், அதனால் அதனால் பாருங்க. ஓகேங்களா? இப்போ வலிச்சாச்சு. இப்போ கையில் இருக்க டால்டா எடுத்து அதிலே போட்டுக்கிடுவோம். ஓகேங்களா? இதுக்கு முக்கியமான puffs ஆரம்பிக்க முன்னாடியே கையை நல்லா சோப்பு போட்டு நல்லா கழுவிட்டு, சோப் வாசனை வராமல் எல்லாம் நல்லா கழுவி கை திரும்பினோட கழுவிட்டு அதுக்கடுத்து யூஸ் பண்ணணும். ஏன்னா சோப் வாசனை வந்துடக்கூடாது. கை கழுவி கழுவி பண்ணிட்டு ஓகே அப்ளை பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு மடிக்கணும். மடிக்கிறத தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? மடிக்கிறத தெளிவாக பார்த்துக்கோங்க, அப்படி உங்களுக்கு புரியும். ஓகே போட்டாச்சு. இப்போ அப்படியே இங்கிட்ட இருக்கிற இங்கிட்ட இருக்கிறத எடுத்து இங்கே போடணும். இங்கே இருக்க எடுத்து பாதி பாதி போட்டுடணும். அப்படியே பாதி அளவுக்கு போட்டு வச்சிடணும். ஓகேங்களா? இந்த இது எடுத்து பாதி அளவு போட்டு வச்சுக்கோங்க. லெவலாக கொஞ்சம் ஒட்டு பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரியே இருக்கும். கொஞ்சம் அப்படியே இழுத்து இழுத்து கொண்டு வந்துடணும். அது ரொம்ப இது இழுக்க ரொம்ப தவுமா இருந்துடும். மீடியமாக இழுத்து போட்டு அதாவது எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சம் லெவல் பண்ணிக்கிறணும். ஓகேங்களா? அதை லெவல் பண்ணியாச்சு. அப்படி அதே மாதிரி இந்த பக்கம் இந்த பாதி கொண்டு வரணும். அப்படியே அது இந்த பாதி கொண்டு வரணும் அப்படியே. ஓகேங்களா? இந்த பாதி எப்படி கொண்டு வரணும்?
இந்த வரைக்கும் ரெண்டும் ஒரே அளவு இருக்கணும். ஒரே அளவு இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் மாற்றி மாற்றி கூட பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? கொஞ்சம் மாறி மாற்றி கூட பிரச்சனை இல்லை, அதனால ஒன்றும் ஆகாது. சரிங்களா? கொண்டு வந்து வச்சு இது ரெண்டு ஒட்ட பாதி ஒட்ட வச்சு. ஓகே, அப்படியே என்ன பண்ணணும்னா சொல்கிறேன் பாருங்க. சரிங்களா? அதை அப்படியே திருப்பி இங்கிட்டு இருந்து ஃபர்ஸ்ட் இங்கிட்டு இருந்து வச்சோம், அது ரெண்டாவது இங்கிட்டு வச்சோம், திரும்பி இதே இங்கிட்டு இருந்து அப்படியே மடிச்சிருந்தேன். அப்படியே மடி உங்களுக்கு மடிச்சிருவோம். ஓகேங்களா? இது மடிச்சுட்டு அப்படியே இதை அப்படியே இங்கே மேலே மடிச்சிருவோம். புரிஞ்சா உங்களுக்கு? ஓகேங்களா? நான் மடிச்சது உங்களுக்கு புரிஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மடிப்போம், ரெண்டாவது மடிப்போம். அது என்ன மடிப்போம் அதுன்னு சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்படி உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டால்டா கொடுத்தாச்சு, ஃபர்ஸ்ட் கோட்டிங் டால்டா கொடுத்தாச்சு. ஓகேங்களா? மடிச்சு வச்சு வந்து மடிச்சாச்சு. அப்படியே தூக்கி வச்சிருவோம் இதை. ரெண்டா இந்த டோ இந்த டோ சீப்பானா இதுவும் அதே மாதிரி தான். ஓகேங்களா? இதுவும் அதே மாதிரி தான் செஞ்சிருவோம்.